மீண்டும் ஒரு நாளில் இருக்கின்றோம். இன்றைய தினத்தில் நாங்கள் இறை வசனத்தில் காண்கின்றோம், ஆண்டவர் இயேசு ஒரு உவமையை கூறுகின்றார். அந்த உவமையின் போது நாங்கள் வாசிக்க கேட்கின்றோம், நில நிலம் சொந்தமானவர் மூன்று ஆண்டு காலமாக ஒரு மரத்தின் கனியை தேடி வருகின்றார். அவர் கனி கொடுக்காத மரத்தை வெட்டி வீழ்த்தும்படி கூறுகின்றார். ஆனால் அந்த தொழிலாளர் கூறுகின்றார், ஐயா, இந்த ஆண்டும் இதை விட்டு வையும், நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன், அடுத்த ஆண்டில் கனி கொடுக்காவிட்டால் அதை விட்டுவிடலாம் அவர் கூறுகின்றார். இன்றைய தினத்தில் இறை வசனத்தோடு நாங்கள் சிந்தித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் எங்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்கின்றார். வாழ்க்கையில் வாய்ப்புகள் கொடுப்பது எங்களை திருத்திக் கொள்வதற்கு, நன்றாக பலன் கொடுப்பதற்கு. நான் உலகத்துக்கு பலன் கொடுக்க வேண்டும், அந்த பலனினூடாக மற்றவங்கள் பலன் பெற வேண்டும். இதனால் ஆண்டவர் கொடுக்கின்ற சந்தர்ப்பங்களை நான் நன்றாக பயன்படுத்த வேண்டும். அந்த சந்தர்ப்பங்கள் எப்போது எந்த ரூபத்தில் எங்களுக்கு கொடுப்பார் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவை தெரிந்து அதை புரிந்து அவை ஏற்றுக்கொள்வது எங்களுடைய அழைப்பாக இருக்கின்றது. சிந்தித்து பார்ப்போம்.